ஆணைக்கட்டி மலை கிராமத்தில் அமைச்சர் டி ஆர் பி ராஜா கோவை திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமாருக்கு வாக்கு சேகரித்தார் அப்பகுதி சிறுவர்கள் பிளாஸ்டிக் டப்பா மற்றும் தட்டுகளை கொண்டு டம்மியாக ஜமா படித்து வரவேற்பளித்தனர் ீங்கள அட்டக யாரு கத்து கொடுத்துருமா நீங்களாவே அண்ணன் கத்து கொடுத்தா அட்டகசமா அடிக்கிறீங்களா வேற லெவலில் இதே அளவுக்கு படிக்கணும் படிச்சிருக்கீங்களா நல்லா படிக்கிறீங்களா காலைல சாப்பாடு சாப்பிடறாங்க காலைல உணவு இருக்கா சாப்பாடு சாப்பிட்றீங்களா ஸ்கூலில் நல்லா இருக்கா எப்படி இருக்கு நீ யாரு நீங்க நேற்று என்ன இன்னைக்கு இன்னைக்கு கல்லூரி இன்றைக்கி இன்னைக்கு பள்ளி இல்லை நேற்று இருந்துச்சா நேற்று முன்னேற்றிருச்சா ஜாமா அனுபவம் ஃப்ரைடே குட் ஃப்ரைடே தான் முன்னேறு சாப்பிடுற சாப்பாடு என்ன சாப்பாடு என்ன காலைல மீட் பார்த்தீங்க? ரொம்ப ராட் செங்க எல்லாரும் ஐயோ பாம்பாரே எல்லார பிரிஞ்சாங்க சரி கேளு நான் கிளம்பறேன் நம்பர் ரக்க போறேன் வா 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 இதாட்டாகத்தமா இது அடிக்குது ஜே அல வந்து உணர்வோட நல்ல இதே ஆர்வத்தோட படிக்கணும் ஏன்னா படிப்பு தான் சரியா ஏன்னா கலையில இவ்வளவு சூப்பரா இந்த இந்த இதுல இவ்வளவு சூப்பரா பண்ணீங்க படிப்பு தான் அட்டகம் படிக்கணும் இல்ல பாரு பாரு வர வர அப்புறமா வர அதனால வந்து நீங்க எல்லாரும் நல்லா படிக்கணும் முதல்ல படிப்பு தான் சரியா அதனால இது கத்துக்கிறதுக்கு இன்னும் நம்ம பெட்டரா அதுக்கப்புறமா நல்ல உறுப்பினான